வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் செம்மையாக நம்ம காடை சுட்டு சாப்பிட்ருப்போம். அந்த கடையை வச்சு இன்னைக்கு வந்து சூப்பராக நம்ம ஃபுட் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அது யாருக்குன்னா எப்பயும் போல நம்ம மரிதாஸ் வந்துட்டாப்புல. அப்புறம் மரிதாஸுக்கு வந்து ஈக்குவலாக சாப்பிட்றதுக்காக வந்து
உங்கள் மீனவன் கும்பாரி சொல்லு.
ஆமாம், நம்ம உங்கள் மீனவனோட கும்பாரி அவங்க வந்து வந்திருக்காங்க.
கும்பாரி.
அப்படி பார்த்துக்கிறீங்க.
திருப்பு. இது எப்படின்னா, இவர் சாப்பிட்றதுல ஒரு அரக்கத்தனமான ஆளு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்ன.
ஒரு காலத்துல
இப்போ வந்துக்கிட்டு டயட்ல இருந்து உடம்ப குறைச்சிக்கிருக்காப்புல. ஆளை டயட்டை கலைக்க போறோம். கனவை கலைச்ச மாதிரி டயட்டை கலைக்க போறோம். மரிதாசை பத்தி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அடே சாப்பாடுனா என்னையே செய்யற, அதாவது கடல் மேலே இவ்வளவு பெரிய தட்டுலாம் சோறே போட்டு திம்பாரு.
அந்த நீ இவர் ஒரு வரலாறு முன்னக்கூடி சொல்லுவோம்.
திகச்சு தானே இருப்போம்.
ஒரு காலத்துல சாப்பாடு ஹோட்டல் கடைக்கு சாப்பாடு வாங்க போட போயிட்டோம். அந்த கதை சாப்பாடு போட போனா சாப்பாடு போட்டுட்டாங்க. போட்டு முடியவும் கேட்காங்க, மீன் அண்ணன் மீன் வச்சதை காணுமே அப்படின்னு. அந்த சோத்துக்கு அங்கிட்டு எட்டி பாரு தம்பின்னு இவ்வளவு சோறு வாங்கிட்டாங்க.
தம்பி எட்டிப்பாரு அங்கிட்டு இருக்க அந்த மாதிரி.
அது மட்டும் இல்ல, ராம்நாட்ல ஒரு ஹோட்டல், அந்த கதையை அந்த முதல் சொல்லிடுவோம், ஐஸ்வர்யா ஹோட்டலு. அங்க போய் சாப்பிட போயிட்டோம். நான் இவன் ரெனில்ட்ட மொத்தம் ஒரு 4 பேர் போயிட்டோம். அப்போ போய் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய தட்டுல கூட்டு எல்லாமே இப்படி வச்சிருப்பாங்களா, ஏன்னா அந்த மாதிரி வச்சுட்டாங்க. அப்போ வச்சவங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். 3 ரவுண்ட் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் பாக்குறோம், அதை எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு சென்டர்ல சோறை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சுத்தி உள்ளவங்க எல்லாம் பார்த்தா அந்த கிண்ணத்தையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மூணாவது யாரும் சொல்றான், டேய் நமக்கு சாப்பிட தெரியல, நாங்க வர எல்லாரும் வெளியே எடுத்து வச்சு சாப்பிடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டான்.
முதல் இருந்து ஆரம்பிக்கிறா.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளியே எடுத்து வச்சுட்டு நாலாவது அந்த சப்ளை பண்றவங்க கூப்பிட்டோமா, அவர் மிரண்டுட்டாரு. இப்பதான் ஆரம்பிச்சு இனிமேதான் மெயினாவே சாப்பிட போறீங்களா, ஏன்னா இப்பதான் வெளியே எல்லாம் கிண்ணத்தை எடுத்து வச்சோம் கூட்டிட்டு போய்.
சூரி கரெக்டா சூரி சொன்ன மாதிரி
யாத்து எம்மாடி
இந்த சோத்தை கொண்டு வரமானுங்க, சோத்தை கொண்டு வரமானுங்க.
அழிச்சிருந்து வேறையா.
பக்கத்து டேபிள் இருந்த சோத்து மட்டும் போய் எந்திரிச்சு போய் தூக்கிட்டு வந்து
இந்த மாதிரி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். வெளியே தெரியாது. ஆனா இப்ப ஒரு 4 வருஷமா 2-3 வருஷமா டயட்ல ஃபாலோ பண்ணி உடம்ப குறைச்சு இப்ப பயங்கர ஃபிட்டா இருக்காப்ல. ஆனா இதை கலைக்கிறோம். இப்ப வந்து ஒரு உரிச்சுலாம் வைக்கல, நீங்க தான் உரிச்சுக்கிறணும். 1 2
ஆளுக்கு எத்தனை கடை?
3 1 2 3 1 2 3 ஸ்டார்ட்.
தாயிடா. காட்டு சொன்னாலும் சொன்னாதான் பையன் தண்டா சாப்பிடுவேன்.
இது வேகமாக சாப்பிடு, அப்பதான் நல்லா இருக்கும் இது.
மாமா இவ்வளவுக்கு அது என்னது பில்டப் கொடுத்து.
என்ன பில்டப் கொடுத்து பெரிய மேலே அசிங்கப்படுறீங்கடா.
அவர் ஃபீல்ட் அவுட் ஆன ஹீரோ, அது ஃபீல்ட் அவுட் ஆன ஹீரோ.
தின்னு.
மரியாதை வந்து மாசத்துல இருக்கிற ஹீரோ.
இங்க பாருங்க,
சரி.
மரியாசா
நீ தின்ட்டியா?
மண்டையை காணோம். எம்மே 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 எம்மே. இது என்ன கருது
ஏ பல பற வரப்பா இது அது என்னது பல வாயில வார்த்தையும் வர மாட்டேங்குது.
கருது?
பல வரலாறு இருக்கியா உனக்கு?
தம்பி கொடு, ஐயோ தம்பி கொடு.
மரிதாசு உனக்கு நிறைய வரலாறு இருக்குது.
அதாவது
கப்பு முக்கியம் பிகுல.
வாடா இப்படின்னா சாப்பிடுவேன்.
மரிதாஸ் இவர் வந்து வரலாறை உருவாக்குனவர், இவர் வரலாறை முறியடிச்சவர்.
சரி சரி,
இந்தியருக்கு வித்தியாசம் இருக்கு. என்னது?
இங்க பாருங்க, சின்ன லெக் பீஸ்.
சரி.
தண்ணியை கொண்டாங்க.
தண்ணி வச்சிருந்தோம்ல.
யாருக்கு தண்ணி வேணும்?
மரியாதை தண்ணி வேணுமா? அவளுக்கு மரியாதைக்கு அடைச்சிட்டு.
மரிதாஸ் சோத்துக்கு தண்ணி குடிக்க மாட்டான்.
மரியாதை வந்து ஒரு சபைக்கு விட்டார்.
சோத்துக்கு தண்ணி குடிக்க மாட்டான்.
இந்த கொண்டா கொண்டா இங்கே.
என்னென்ன பண்ற?
என்ன பண்ற? என்ன பண்றான்?
உரிச்சு உரிச்சு அதில் வைக்க நீ.
எதுல ரெடி எடுத்து வச்சுக்கிருக்கானோ?
இவன் தோத்துறான் எனக்கு. மரியாதை கையாலாம் வேமாத்தம் வருது. மீன் அப்படியே இருக்குது. இது காடை.
சோறுனை வேன்.
எவ்வளோ நேரம் முடிஞ்சு.
சோறு ஒரு நாளைக்கு கூப்பிடு, என்ன நடக்க மட்டும் பாரு.
போட்டுருவோம்.
நான் சொல்கிறேன் ஓட்டு.
ஒரு பானை. நாம ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு பானை.
இல்லை.
ஒரு கவி கேட்டுட்டு.
யாரும் வரமாட்டா, மரிதாஸ் தான் வருவான் சேலஞ்சுக்கு.
ஏன்?
அவனை ஜெயிச்சா தானே சாதனை.
யார்?
இவன்ட்ட தான் ரொம்ப தடவை கேவலப்பட்டாச்சு எல்லாரும்.
சோறுல சோத்துறோம் குப்பி.
ம்.
பெருமினா அந்த உடனு.
வயசு இருக்குது பாரு.
பெருமினா இப்போ அப்படி சாப்பிட மாட்டான்ல?
அப்புறம்
சாப்பிட்றானா?
அவனுக்கு வந்து வயசு வயசு வேகம் இருக்குல்ல.
இந்த வயசுல எப்படி தின்றுப்பான்?
நம்ம அப்படி இல்லை.
அதில் வர்ற நண்டு கலப்புல கிலோ கணக்கில் இடம் வாட்டு திம்பமிய.
இப்போ விஷயம் இல்லையா? இப்போ வந்து அவன் அலசி வந்துடுறான், நான் மென்று சாய்க்கிறேன்.
அவன் மெல்லையே மாட்டான், வாய்க்கிலோடு முழுங்கிட்டே இருப்பான் இவன்.
ம்.
மாமா இவனுக்கு சேலஞ்ச் வைக்கும் போது இதையும் ரூல்ஸ் சொல்லியிருந்து தெரியுமாலே? சாப்பாடு சேலஞ்ச் என்னையோட இல்ல, இது ரூல்ஸ் ஆச்சுரு.
அவனுக்கு சமைச்சிரு.
நீ எல்லாம் அதான் சவைச்சு சாப்பிடுன்னு எல்லாரும் அம்மா என்ன பண்றாங்க?
நிறைய பேர் செமிக்காது, அவனுக்கு செமிச்சிருது. அதனால
மரியாதை சொன்னா அவன் முழுங்குறான், அதனாலதான் அவன் செவிக்கிறான். நம்ம வாயில ஓட்டு 2-3 தடவை சவப்போம்ல, அவன் அப்படி கிடையாது. வாய்க்குள்ள ஓட்டு லபக்குன்னு முழுங்கிடுறான், மாத்திரை போட்ட மாதிரியா. இங்க பாருங்க, இந்த கறியே வாய்க்குள்ள வச்சு முழுங்குறான்,
சோத்தை தானே.
வாய்க்குள்ள வச்சு முழுங்கிடுவான் டபக்குன்னு.
ஆசை நூறாச்சு பூங்க. அடே இவ்விலாம் இருந்தா எங்கடா?
ஓடிட்டேன்.
டேய் இங்கிட்டு பாடுறா நிமிந்து. டேய்
ஐயோ, இவனே ஒண்ணு எடுத்துக்கிட்டான், பிச்சை எடுத்துக்கிட்டான்.
ஏ வையி,
ஐயே ஐயே, திங்க மாடுங்க, திங்காம கீழே கீழே போடுறதுடா.
சும்மா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி போடுறாங்க.
எலும்பா இருக்கு.
அதை வை, அதை வை, அதை வை. அது
காடையில் எலும்பு தாட்டி இருக்கும்.
காசு மாதிரி இருக்குதானே. இது சியான்சி சியான்டா உங்களுக்கு. இது வந்து அவரு, இது வந்து
அங்கே கொண்டு போகாத கிஞ்சி, அவ்வளோ சின்னது இருக்கு. அந்த காடு விரவிடும்.
சரி
வீப்பில் சின்னது கேட்காது.
இந்தா
ஏன்னா குப்பி நான் கொண்டு போகிறேன்னு சொன்னான்.
அதை கொடுத்துடு. இந்த இதில்
என்ன இப்போ யார் வச்சிருக்கா? யாரு ஆமா, யார் வச்சிருக்கா?
மரியதாஸ்.
உங்க ராம்நாடு கதை என்னாச்சு மாமா?
ஏய், அதுக்காண்டி அவன் இலவட்டம். அவனுக்கு எது, அவனுக்கு இப்போ இன்னைக்கு வந்து அது என்ன சொல்கிறது, 3 புள்ள இருக்குது, 3 புள்ள இருக்குது. ஒரு புள்ள வந்து 4ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிறவளுக்கு புள்ள இருக்குது. இவன் இன்னும் கல்யாணமே முடிக்காதவனுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அப்படியா?
ம்
அப்போ இவனோட எங்களை மட்டும் என்னைய மட்டும் மொதல் விட்றியே, எனக்கு எப்படி கதறுவேன் நான்.
இல்லை, சாப்பாடுன்னா ஜெயிச்சிருவாங்க.
பாவமா தெரியாது.
அடுத்த சாப்பாடு போட்டி வைப்போம்.
நைட் வச்சுருவோம்.
நைட்டா?
மத்தியானம் சாப்பிடுவாங்க, நைட்டு சாப்பாடு நைட்டு சாப்பாடு ஆகும்.
மத்தியானம் தான் நைட்டு. அதே தான் நானும் சொல்லுவேன். சேலஞ்சு மத்தியானம் தான் பயங்கரமாக இருக்கும். சாப்பிட்டாலும் கரெக்டாக இருக்கும்.
சரி ஓடியா
என்ன?
வழக்கம் போல இவர் ஒரு காலத்தில் எவ்வளோ பெரிய வீரராக இருந்தாலும் இன்னைக்கு வந்துக்கிட்டு, அதாவது சச்சின் டெண்டுல்கர் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் இன்னைக்கு பேர் விராட் கோலி தான் இன்னைக்கு கரண்டில்.
மரியாதை வச்சு.
அந்தோணி அந்தோணி ஒரு காலத்தில் விஜயை விட பிரசாந்த் பெரிய நடிகர்.
அந்த மாதிரி தான்.
இன்னைக்கு விஜய் படத்துலேயே ஒரு ரோல்ல சும்மா நடிக்கலையா? ஒரு காலத்துல சசிகுமாரை விட, இது சூரியை விட சசிகுமார் பெரிய நடிகர். இன்னைக்கு சூரிய படத்துல சசிகுமார் ஒரு சின்ன ரோல்ல நடிக்கலையா?
இது என்ன இப்போ சேலஞ்சு
அந்த மாதிரி தான்.
யானைக்கும் அடித்தரும்
நடக்குதா வேற எதுவும் நடக்குதா?
வந்துட்டுப்பா.
இந்த போட்டியில் வெற்றி பெற்றது மரியாதை
மரிதாஸ்
சரி சரி சேலஞ்சு,
அவர்கள்.
வழக்கம் போல அவனுக்கு நைட் சாப்பாடு கொடுக்கப்படும்.
சரி சேலஞ்சு 2000 ரூபாய் எடுங்க.
உனக்குலாம் 2000 ரூபா பேப்பரில் எழுதி கொடுக்குறாராம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
ஒரு நாள் தோசை போட்டி எப்போன்னு சொல்ற வர மாட்டேன்.